இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணியை உல்லாசத்துக்கு அழைத்த தம்பியை தட்டி கேட்ட அண்ணன் கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கர்நாடக மாநிலம் சவுடஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் 45 வயதான பிரசாத். இவருடைய சகோதரர் குமார், அவருக்கு வயது 39. தன்னுடைய அண்ணன் பிரசாந்தின் மனைவியை குமார் அடிக்கடி உல்லாசத்துக்கு அழைத்துள்ளார். இது தொடர்பாக அந்த மனைவி தன்னுடைய கணவனிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த அண்ணன் தன்னுடைய தம்பியை கண்டித்துள்ளார். இதனால் நேற்று முன்தினம் இரவு இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது உன்னுடைய மனைவி வேறு ஒரு ஆணுடன் தொடர்பு வைத்திருக்கிறார் என்றும் அதனால்தான் அவரை படுக்க அழைத்தேன் என்றும் தம்பி சொல்லியிருக்கிறார். இதனால் அண்ணன் தம்பிக்கிடையே இருந்த வாய்த்தகராறு கைகலப்பாக மாறியது. அப்போது ஆத்திரமடைந்த குமார் கத்தியால் தன்னுடைய அண்ணன் பிரசாத்தை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த பிரசாத் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இந்த கொலை தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் அண்ணனை கொலை செய்த தம்பியை கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். பாருங்க, அண்ணி மேலே ஆசைப்பட்டு கடைசியில் ஜெயிலுக்கு போயிட்டான் இவன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.